இப்போ என்ன சொல்றாங்க சினிமாவில்? நேற்றுக்கு வந்தவன் நேற்றுக்கு வந்தவன் முதலமைச்சர் ஆயிடலாமா? தம்பி உதயநிதி சொல்லுகிறார், அட்டக்கத்தி பேர் சொல்ல முடியல, விஜய் பேர் சொன்னா அவருக்கு தகுதி குறைஞ்சிரும், அட்டக்கத்தி அப்படின்னார். சினிமாவில் வந்தா தலைவர் ஆயிடலாமா அப்படின்னு கேட்குறாங்க. நீங்க வரல, குருவியில் வந்தா, ஆதவனில் வந்தா, மன்மதன் அம்புவில் வந்தா, ஏழாம் அறிவில் வந்தா, ஒரு கல் ஒரு கண்ணாடியில் வந்தா, இது கதிர்வேலன் காதலில் வந்தா, நண்பேண்டாவில் வந்தா, உங்க நோக்கம் என்ன? முதலமைச்சராக வேண்டும். அதற்கு என்ன செய்தீர்கள்? மாமன்னன் என்று வந்தீர்கள். மன்னராக முடியுமா? மாமன்னன் ஆக போகிறான் விஜய். என்ன செய்ய போகிறீர்கள்? உங்கள் நடவடிக்கை என்ன? ரெண்டு செய்தி. வடக்கு மண்டல இளைஞரணி மகாநாடு, தீபங்கள் சிரிக்கும் திருவண்ணாமலை, அதில் கலந்து கொள்ள வந்தார் எங்கள் மாண்புமிகு முதலமைச்சர் அண்ணன் ஸ்டாலின். அவருக்கு வெள்ளியினால் நாற்காலி, ஆயிரம் ரூபாய் கொடுத்து ஒரு வெள்ளி மூக்குத்தி வாங்க முடியாத ஏழைகள் வாழுகிற நாட்டில் ஒரு முதலமைச்சருக்கு வெள்ளியில் நாற்காலி. அண்ணன் ஸ்டாலின் அதில் உட்கார்ந்திருக்க கூடாது, உட்கார்ந்து விட்டார். உட்கார்ந்ததற்கு பிறகு காலுக்கு மேல் கால் போட்டு உட்காருகிறார். மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். வெள்ளி நாற்காலியில் உட்கார்ந்த நிமிடத்திலேயே இனிமேல் உங்களுக்கு நாற்காலி இல்லை என்று தமிழ்நாட்டில் முடிவெடுத்து விட்டார்கள்.
உங்க விஜய் களத்துக்கு வந்துட்டான்.